Like whatever I gave her the thing,
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। शुक्लाम्बरधरं गणपतिमन्त्रं नित्यं नित्यं जपो जपो। विघ्नविनायक विश्वादायक वीरगणपति भजो भजो। வீரகணபதி பஜோ பஜோ. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்தீர் மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அன்னே இனி ஒருவரையும் யான் நம்புகிலேனே. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் 64இனையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராது இடர். வனமாலி கதிர்ச்சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன்னாராயணோ வாசுதேவோ. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதே நாராயணேன ஸ்வயம் வியாசேன முனினா மத்தியே மகாபாரதம். கீதாஷ்ட்ரயேகம் திஷ்டாமி கீதமே சோத்தமம் கிருஹம் கீதாஞானமுபஸ்திரியன் த்ரிலோகன் பாலயாம்யகம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம். தில்லையிலாடும் அம்பல கூத்தன் ஆனந்த நடராஜன் எல்லையில்லாத ஆனந்தம் தருபவன் எங்கள் நடராஜன்.
மதுரையம்பதியில் 63 திருவிளையாடல் புரிந்தவன். மதுராபுரியில் மீனாட்சி புகழ் சுந்தரேஸ்வரன். நம சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம். காஞ்சியிலே ஆனந்த கோலம் கொண்ட ஏகாம்பரநாதன். வாஞ்சையோடு எமை காக்கும் ஈசன் அந்த காசி விஸ்வநாதன். நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். ஜம்புலிங்கமாய் வீற்றிருந்தான் திரு ஆனை காவினிலே. வாயுலிங்கமாய் கோயில் கொண்டான் திரு காளஸ்தியிலே. தாயுமானவன் தந்தையுமானவன் ராமேஸ்வரத்திலே. நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி வாழ்க, சீரார் பெருந்துறை சிவன் சேவடி வாழ்க. சிவன் அருளாலே அவன்தான் தன்னை நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருவே எங்கள் இல்லம் வருவாயே, திருவே எங்கள் இல்லம் வருவாயே. திருமாலின் தேவி திருவே எங்கள் இல்லம் வருவாயே. பிள்ளைகள் எத்தனை பிழையது செய்யினும் தள்ளியே ஒதுக்குதல் தாய் தன கழகோ. உள்ளம் உவந்து நீ ஒரு பிடி செல்வம் அள்ளி கொடுக்க நீ என்னாலும் திருவே எங்கள் இல்லம் வருவாயே. உள்ளம் உவந்து நீ ஒரு பிடி நிம்மதி அள்ளி கொடுக்க நீ திருவே எங்கள் இல்லம் வருவாயே. திருமாலின் தேவி திருவே எங்கள் இல்லம் வருவாயே. திருவே எங்கள் இல்லம் வருவாயே. எதிர்பார்ப்பில்லாத அருளை தந்து திருவே எங்கள் இல்லம் வருவாயே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா, பரமதயாக்ரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா, நவனித சோரா கோவிந்தா, வாமன ரூபா கோவிந்தா, வராகமூர்த்தி கோவிந்தா. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் மறந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் அப்புறத்தில் எப்புறம் எடுத்து வைத்த மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. வரலட்சுமி தாயே வரமருள்வாயே, வரலட்சுமி தாயே மாங்கல்யம் காத்திடுவாயே. வரலட்சுமி தாயே சீதையின் பொறுமையை தந்து ஆட்கொள்வாயே. வரம் கொடுக்கும் லட்சுமியே வரலட்சுமியே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரியதொண்டொருடு கூட்டு கண்டாய். அலையாளி எரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாமி அபிராமி உமையே.
சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமுள்ளத்தில் துரிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூல் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவதா நீ தாய் நான் அழிக்கொணாதோ மகிமை வள திருக்கடவூரில் வாழ்வாமி அபிராமி உமையே. அன்னையின் துயர் நீக்கி அன்புருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம். சீதையை மீட்டு சிரஞ்சீவி ஆனவரே ஆஞ்சநேயரே சரணம். எங்கள் நிலை கண்டு இறங்கி அருள்வீர் ஆஞ்சநேயரே சரணம். அனுமனை பாடு மனமே ஓர் அணுவும் அணுகாது தினமே. நாள்தோறும் ஸ்ரீராம ஜெயமே சொல்லும் வாழ்க்கையெல்லாம் ஜெயமே. என்றும் அவனை நினைத்தால் போதும் எதிர்ப்புகள் எல்லாம் மறைந்தே போகும். கவலை என்பது மலை என்றாலும் கவலை வேண்டாம் அவன் பெயர் தாங்கும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணானின் செவ்வடி செவ்விதிரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு வடைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஸ்வசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றிருப்பார் ஓம் நமோ நாராயண நாராயணவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
வண்ணமாடங்கள் சூதிருக்கோட்டியூர் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தனில் மெனுநூல் விஷ்ணு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலார்க்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள் அமுதத்தென்ன தேவகி கோதை குழலாள் யசோதைக்கு போதந்த பேதை குழவி பிடித்துச் சுவைத்து உண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. தன்முகச் சுட்டி தூங்கத் தூங்கத் தவழ்ந்து போய் பொன்முகச் சுட்டி கிண்கிணியார்ப்ப புழுதியில் அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி நின் முகம் கண்ணுளவாயில் நீ இங்கே நோக்கிப்போ. தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கி பேதை வயிறும் பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். ஆழி கொண்டறியும் ஐயுறு பிள்ளைகான் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடி வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா, மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, திரௌபதி மானம் காத்தவனே தீன சரண்யா வா வா வா, கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா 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 வா. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மணிவண்ணா கோவிந்தா மலையப்பா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நின்றாலும் மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் என்றாலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி கோவிலில் நிலையாக நிற்கின்றாய் கேசவா, கோவிலில் சிலையாக நிற்கின்றாய் கேசவா. நின்றாலும் எமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் அன்னை கருணை கடல் என்றும் இருந்திட எமக்கு ஏது குறை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. ஓம் ஓம் ஓம். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.